ಯಶೋದೆ ಕೋಪಿಸಿಕೊಂಡು ಎಡವುತ ಮುಗ್ಗುತ ಕೋಲುಕೊಂಡು ಕೊಲ್ಲ ಹೊಡೆಯಬೇಕೆಂದು ಕೋಲುಕೊಂಡು ಬಂದಳು ನಿನ್ನ ಬಳಿಗೆ. ನೀನೆಲ್ಲಿ ಪೊಕ್ಕೆಯೋ ಪೇಳೋ ಪುರಂದರ ವಿಠ್ಠಲ.
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் பாலாஜி அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழாக்கம் அப்படிங்கிறது அது நூற்றி அறுபதாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இது போலவே மீண்டும் வரும் காலங்களும் நீங்கள் ஆதரவு கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். அதாவது இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், முன்னாடி மாதிரி தான் பாடல்களுக்கு அந்த சாய்ஸ் கொடுத்துட்டோம். பாட்டை நீங்கள் எந்த பாட்டை விரும்பி பாடுகிறீர்களோ அதை பாடுங்கள், அதற்கான அர்த்தத்தை நாம் போடுவோம். ஏன்னா ஒரு அப்போ தான் புது புது பாடல்கள் கிடைக்கும். நாமளாக வந்து ஒரு அக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி பாடல்களை தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுங்கிறது வேற. அது மாதிரி செஞ்சுருக்கோம். நம்ம விஜயேந்திரர் ஆராதனைக்காக அவருடைய பாடப்பட்ட மேல் பாடப்பட்டு போற்றி பாடப்பட்ட பாடல், அதே மாதிரி ஸ்ரீபாதராஜர் ஆராதனைக்கு அது மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். நரசிம்ம ஜெயந்திக்கு நரசிம்மர் மேலே போட்ட அதுவும் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இப்போ பாடல்கள் அவர்களுக்குன்னு தெரிஞ்ச சில பாடல்கள்லாம் இருக்கும். அவர்களுக்குன்னு சில இப்போ பாடல்கள்லாம் வச்சுருப்பாங்க. என்னுடைய சிறப்பு இந்த பாடல் இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி பாடல்களையும் போட வந்தோம்னா நிறைய பாடல்கள் கிடைக்க சான்ஸ் ஆகும். நாமளா நம்மளை விட அவங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுவும் நம்மளுக்கு பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தாசர் பாடல்களே வல்லவராக இருப்பவர்கள். அதனால் அவர்களுக்கு பிடித்த பாடல்கள் இருக்கும்போது புது புது சாய்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம பாடல்களிடையுமே சான்ஸுக்கு பாடல்களுக்கே அந்த சான்ஸுக்கு இதை சாய்ஸை கொடுத்துட்றது, நீங்களே பாடுங்க அதுக்கான அர்த்தத்தை கூறி வருகிறோம் அப்படின்ட்டு. அது மாதிரி வகையில் தான் இப்போ போட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு வகை சீரீஸ், ஒரு தடவை பார்த்தீங்கன்னா வியாபார சீரீஸு, ஒரு எந்த ஊருக்கு சென்றாலும் என்ன பாட்டு பாடினார்கள், இது மாதிரி ஓரளவுக்கு இதை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான திங்காக மாற்றுவதற்காக நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அவ்வளோதான். அதாவது இந்த தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த தலைமுறைக்கு இந்த தாசர் பாடலை எடுத்துச் செல்ல வேண்டும். அவர்களும் வந்து பாடல்களின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு அந்த பாடல்களை பாடுவால் இந்த தாசர் பாடல்கள் அடுத்த தலைமுறைக்கு செல்லும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இப்போ இந்த என்னுடைய தலைமுறையை சேர்ந்தவர்கள் இதை கேட்காமல் இருந்துக்கலாம், கேட்கலாம், அதை பற்றி எனக்கு தெரியல. ஆனால் இப்போ இப்போ அந்த அந்த ஒரு ஐம்பது வயசு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்போ கேட்பாங்களான்னா கேட்க மாட்டாங்க. இப்போ அவங்க ஒரு வேலையில இருப்பார்கள், சம்பாத்தியத்தில் இருப்பார்கள். இன்னும் ஒரு பத்து வருடம் கழித்து அவருடைய அவங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆன அப்புறம் அவங்களுக்கு இது மேலே ஒரு ஆசை வரும், நாமளும் ஆன்மீகத்தை செல்ல வேண்டும், பக்தி பாடல்கள் பாட வேண்டும், பஜனைகளில் கலந்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து அவங்க தேட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அப்போ வந்து அவங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கும், யூடியூப் நாலேஜும் இருக்கும், இது மாதிரியான டெக்னாலஜி தான் தெரிஞ்சு வச்சவங்களா இருப்பாங்க. இப்போ ஐம்பது வயசு இருக்கிறவங்க அப்போ வந்து பத்து வருஷம் கழிச்சு டெக்னாலஜி நாலேஜோட வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நேராக போய் நெட்டில் தான் சர்ச் பண்ணுவாங்க, யூடியூப்ல தான் சர்ச் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி நம்மளுடைய இந்த வீடியோக்கள் அவங்களுக்கு கிடைத்து அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்போ இந்த தடவை என்ன பாட்டு எடுத்துகிட்டு இருக்கோம்னாக்கா, யாதவ நீபா யதுகுல நந்தன அப்படிங்கிற பாடலை தான் எடுத்துக்கிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை வந்து பெங்களூரை சேர்ந்த திரு அனந்த்குமார் பாட்டில் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அதான் அனந்த்குமார் பாட்டிலை பற்றி நான் சொல்லவே வேண்டாம். அவர் தான் இந்த சேனலுக்கு வந்து ஓரளவுக்கு முக்கியமான ஒரு நபராக தெரிகிறார். நிறைய முறை நான் அவரிடம் வந்து அர்த்தத்தை கேட்கறதாகட்டும், சந்தேகங்கள் கேட்கறதாகட்டும் அவர்கிட்ட தான் போவேன் நான். ஏன்னா அவர் வந்து தாசர் பாடல்களை ரொம்ப காலமாக, ரொம்ப வருஷமாக, கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக பாடிக்கொண்டு வருகிறார் பஜனை மண்டலியிலே. அதுலேயே ஊறி போனவர் தாசர் பாடல். எந்த பாடல் சொன்னாலும் உடனே மனப்பாடமாக பாடக்கூடியவர் அவர். ஸோ அவர் இந்த தடவை உங்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்குறேன் பாடுறீங்களான்னு கேட்டேன். அவர் வந்து இந்த பாடலை யாதவ நீபா பாடலை பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, திரு அனந்த்குமார் பாடல் அவர்கள் பாடிய யாதவ நீபா யதுகுல நந்தன பாடலை கேட்போம். அதற்கு பிறகு அந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திரு அனந்த்குமார் பாடல் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಯಾದವ ನೀ ಬಾ ಯದುಕುಲ ನಂದನ ಮಾಧವ ಮಧುಸೂದನ ಬಾರೋ. ಯಾದವ ನೀ ಬಾ ಯದುಕುಲ ನಂದನ ಮಾಧವ ಮಧುಸೂದನ ಬಾರೋ. ಸೋದರ ಮಾವನ ಮಧುರೆಲಿ ಮಡುಹಿದ ಯಶೋದೆ ಕಂದ ನೀ ಬಾರೋ. ಯಾದವ ನೀ ಬಾ. ಶಂಖಚಕ್ರವು ಕೈಯಲಿ ಹೊಳೆಯುತ ಬಿಂಕದ ಗೋವಳ ನೀ ಬಾರೋ. ಅಕಳಂಕ ಚರಿತನೆ ಆದಿನಾರಾಯಣ ಬೇಕೆಂಬ ಭಕ್ತರಿ ಒಲಿಬಾರೋ. ಯಾದವ ನೀ ಬಾ ಯಾದವ ನೀ ಬಾ ಯದುಕುಲ ನಂದನ ಮಾಧವ ಮಧುಸೂದನ ಬಾರೋ. ಕಣಕಾಲಂದುಗೆ ಘಿಲು ಘಿಲು ಎನ್ನುತ್ತಲಿ ಝಣ ಝಣ ವೇಣು ನಾದದಲಿ ಚಿಣಿಕೋಲ್ ಚೆಂಡು ಬುಗುರಿಯ ನಾಡುತ ಚಿಣಿಕೋಲ್ ಚೆಂಡು ಬುಗುರಿಯ ನಾಡುತ ಸಣ್ಣ ಸಣ್ಣ ಗೋವಳ ರೊಡಗೂಡಿ ಯಾದವ ನೀ ಬಾ ಯಾದವ ನೀ ಬಾ ಯದುಕುಲ ನಂದನ ಮಾಧವ ಮಧುಸೂದನ ಬಾರೋ. ಖಗವಾಹನನೆ ಬಗೆ ಬಗೆ ರೂಪನೆ ನಗೆ ಮೊಗದರಸೆ ನೀ ಬಾರೋ. ಖಗವಾಹನನೆ ಬಗೆ ಬಗೆ ರೂಪನೆ ನಗೆ ಮೊಗದರಸನೆ ನೀ ಬಾರೋ. ಜಗದೊಳು ನಿನ್ನಯ ಮಹಿಮೆಯ ಪೊಗಳುವೆ ಜಗದೊಳು ನಿನ್ನಯ ಮಹಿಮೆಯ ಪೊಗಳುವೆ ಪುರಂದರ ವಿಠಲ ಪುರಂದರ ವಿಠಲ ಪುರಂದರ ವಿಠಲ ನೀ ಬಾರೋ. ಯಾದವ ನೀ ಬಾ ಯಾದವ ನೀ ಬಾ ಯದುಕುಲ ನಂದನ ಮಾಧವ ಮಧುಸೂದನ ಬಾರೋ. ಸೋದರ ಮಾವನ ಮಧುರೆಲಿ ಮಡುಹಿದ ಯಶೋದೆ ಕಂದ ನೀ ಬಾರೋ ಯಾದವ ನೀ ಬಾ.
சரி, ஆனந்த்குமார் பாட்டீல் அவர்கள் ஆக்சுவலி அவருக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு. இப்போ தான் எழுபதாவது பிறந்த நாள் கொண்டாடினார். இந்த வயதிலும் ரொம்ப உற்சாகத்தோடும் ஒரு மகிழ்ச்சியோடும் இந்த பாடல்களை பாடுவார் அவர். இந்த அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹிந்துஸ்தானி மியூசிக் தான் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஸோ அது ஹிந்துஸ்தானி ஸ்டைலில் இந்த பாட்டை பாடியிருக்கார் அவர். ஸோ இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாடலுடைய பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். யாதவ நீபா யதுகுல நந்தன மாதவ மதுசூதன பாரோ. அதாவது இந்த இடத்துல என்ன பண்றார் புரந்தரதாசர், இறைவனை அழைக்கிறார். இந்த பாடல் முழுக்க அழைக்கிறார், அவ்வளவுதான். அதாவது ஒரு தடவை தரிசனம் கொடுப்பான்னு கேட்பாரு, ஒரு தடவை அவரை நிந்தாஸ்துதி பண்ணுவார், ஒரு தடவை அவருடைய சாகசங்களை தொகுப்பார், எவ்வளவு சிறப்பானவர் என்று நமக்கு நிரூபித்து காட்டுவார். இது மாதிரி விதவிதமான பாட்டு நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பாட்டு எழுதணும், விதவிதமாக எழுதணும். அதில் நிறைய பாடல்கள் வந்து பாரோ என்று இறைவனை அழைக்கும் பாடல்கள் இருக்கும். என்னுடைய வீட்டுக்கு வாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை அழைக்கும் பாடல்கள் நிறைய இருக்கு. அந்த வகையை சேர்ந்த பாடல் இது. இறைவனை வீட்டுக்கு வருமாறு அழைக்கக்கூடிய வகையை சேர்ந்த பாடல் இது. யாதவ நீபா, யாதவ குலத்தைச் சேர்ந்தவனே நீ வாப்பா. எதுகுல நந்தனா, இந்த எதுகுலத்தினுடைய குழந்தையாக விளங்குபவனே நீ வாப்பா. மாதவா நீ வா, மதுசூதனா நீ வா, என்னுடைய வீட்டுக்கு வாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணனை அழைக்கிறார். சோதர மாமனா மதுரளி மடுகித யசோதை கந்தா நீ பாரோ, உன்னுடைய தாய் மாமனை அந்த மதுராபுரியிலே கொன்று அழித்த அந்த யசோதையனுடைய மகனான ஸ்ரீ கிருஷ்ணனே நீ வாரப்பா, நீ என்னுடைய வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி இவர் அவரை அழைக்கிறார். சங்கு சக்கரவ கையலி பொழையுத்த பிங்கத கோவள நீ பாரோ. அதாவது உன்னுடைய இரண்டு கைகளிலும் இந்த சங்கு சக்கரங்கள் பளபளவென்று மின்னிக்கொண்டு இருக்க என்ன இந்த கோபாலன நீ இருக்கிற இல்லையா, நீ வந்து சிறப்பாக வாரப்பா. ஒரு மாதிரி ஸ்டைலிஷான்னு சொல்றது. பிங்கதானா ஸ்டைலிஷா, பிங்கதை அப்படின்னா ஒரு ஸ்டைலிஷான ஒரு மீனிங் வர மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அது மாதிரி நீ வாப்பா.
சங்கு சக்கரையை கையிலே எடுத்துக்கொண்டு அந்த கோபாலனான நீ வாப்பா அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். அகலங்க மகிமனே ஆதிநாராயண பேகம்ப பக்தரிக ஒலிபாரோ. அகலங்க மகிமனே, களங்கமே இல்லாத மகிமையை உடையவனே, அவருக்கு களங்கமே இல்லாதவன் இறைவன் அவன், அகலங்கன் அவன், சுதந்திரன், அவனை விட சுதந்திரமானவர் யாருமே கிடையாது, சர்வோத்தமன், ஹரி சர்வோத்தமன் அவன். ஸோ அந்த மகிமையை உடையவனே ஆதிநாராயணனே பேகம்ப பக்தரிகே, உன்னை வேண்டும் பக்தர்களுக்கு, உன்னை நீ வேண்டும் என்று சொல்லுகிற பக்தர்கள் இருக்கிறார்களே அவர்களுக்கு நீ அருள் புரிவாப்பா. உன்னை யாரெல்லாம் பக்தர்கள் எனக்கு அந்த ஹரி வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீ அருள் புரிவாப்பா அப்படின்னு சொல்லி அந்த இறைவனை வேண்டுகிறார், அழைக்கிறார் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்த தருணத்துக்கு போவோம். ಕನುಕಾಲೊಂದಿಗೆ ಗಲುಗಲು ಎನ್ನುತ್ತಲಿ ಜನಜನ ವೇಣುನಾದದಲ್ಲಿ ಚಿನಿಕೋಲು ಚೆಂಡು ಬುಗುರಿಯ ಆಡುತ್ತಾ ಸಣ್ಣ ಸಣ್ಣ கோவலருடனே கூடிபாரோ. அதாவது அந்த கணுக்காலிலே அந்த சலங்கை கலகல என்று அசைக்கும் சப்தம் எழுப்பும்படியாக ஜனஜன வேணுநாதத்திலே அந்த வேணுநாதத்தை எழுப்பிக்கொண்டு, ஜனப்பிரியமான அந்த வேணுநாதத்தை எழுப்பிக்கொண்டு கால்களிலே சதங்கள் கலகல என்று சப்திக்கும்படியாக நீ வாப்பா. பின்ன எப்படி வர சொல்றாரு பாருங்க. சினிக்கோலு செண்டு புகிரியனோடத்தா. சினிக்கோலு அப்படின்னாக்கா நம்ம கில்லிதாண்டுன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் சினிக்கோலும்பாங்க. ஸோ அந்த கில்லிதாண்டை விளையாடி கொண்டு, பந்து விளையாடி, செண்டுன்னா பந்து, பந்து விளையாடி கொண்டு, புகிரியனை அடுத்தா பம்பரத்தை அடுத்து பம்பரம் விளையாடி கொண்டு, சன்ன சன்ன கோவலருடனே இளமையான நல்ல அழகான அந்த பசுக்களுடனே அதனையும் கூட்டிக் கொண்டு நீ வாப்பா. பாருங்க, அந்த பாலகிருஷ்ணனை அழைக்கிறார். எப்படிலாம் அழைக்கிறார் பாருங்க. நீ கில்லிதாண்டு விளையாடுறியா, கில்லிதாண்டு விளையாடிட்டே வாப்பா. பந்து விளையாடுறியா, பந்து விளையாடிட்டே எங்க வீட்டில் வந்து விளையாடுப்பா. நீ இது விளையாடுறியா, பம்பரம் விளையாடுகிறாயா, வா எங்கள் வீட்டில் வந்து பம்பரம் விளையாடுவாப்பா. இதெல்லாம் விளையாடி கொண்டே வாப்பா. உன்னுடைய இஷ்டமான அந்த பசுக்கள் இருக்கிறது இல்லையா, சின்ன சின்ன குட்டி குட்டி அழகான பசுக்கள் இருக்கிறது இல்லையா, அதை அழைத்து கொண்டு என்னுடைய வீட்டுக்கு வாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழைக்கிறார். பாடலுடைய இந்த கடைசி சரணத்துக்கு போவோம். புரந்தர விட்டலா அப்படிங்கிற அவருடைய அங்கிதத்தை கொண்டு வந்து இந்த பாடலை அவர் முடிக்கிறார். ககவாகனனே பகபகே ரூபனே நகமுகதரசனே நீ பாரோ. ககவாகனனே அப்படின்னாக்கா அந்த கருடனை வாகனமாக கொண்டிருக்கும் என்னுடைய இறைவனே நீ வாப்பா. பகபகை ரூபனே, எத்தனை வகையான ரூபங்கள் எடுக்கிறார், எத்தனை வகையான அவதாரங்கள், எத்தனை வகையான ரூபங்கள், விதவிதமான ரூபங்களை இருக்கக்கூடிய என்னுடைய தலைவனான ஸ்ரீஹரியே நீ வாப்பா. நகமுக தரசனே, எப்பொழுதும் இள நகையுடனேயே எடுத்துக்கொண்டு அந்த நகை முகத்துடன் திகழ்கின்ற அரசனே, எப்பொழுதும் புன் சிரிப்பான முகத்துடன் புன் சிரிப்புடன் முகத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அரசனே நீ வாப்பா அப்படின்னு அழைக்கிறாரு. அப்புறம் ஜெகதோடு நின்னைய மகிமைய புகழுவே புரந்தர விட்டலா நீ வாரோ.
இந்த உலகத்திற்கு உன்னுடைய மகிமையை நான் கூறுகிறேன். என்னுடைய பாடல்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு உன்னுடைய என்னுடைய இஷ்ட தெய்வமான புரந்தர விட்டலனே உன்னுடைய மகிமையை இந்த உலகத்திற்கு நான் எடுத்து வருகிறேன் அப்பா, நீ என் வீட்டிற்கு வா. ஜெகதொழு நின்னைய மகிமையை புகழுவே, இந்த உலகத்திலே உன்னுடைய மகிமையை நான் கூறுவேன் பாடல்களாக. எவ்வளோ நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பாடல் தான் எழுதியிருக்காரு, அதுதான் சொல்றாரு அவர். இவ்வளவு பாடல்களாக நான் உரைப்பேன், என்னுடைய இஷ்ட தெய்வமான புரந்தர விட்டலனே நீ என்னுடைய வீட்டிற்கு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறார். ஸோ அதுதான் இந்த யாதவனி பா பாடலுடைய அர்த்தம். ஸோ இதுபோல் நாமும் பாடி இறைவனை வீட்டுக்கு அழைத்து அவனுடைய அருளை பெறுவோமாக என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் சேலம் பாலாஜி. ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.